தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சோளிங்கர் யோக நரசிம்மர் திருக்கோவிலில் இருபது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருந்த ரோப்காரை பொதுமக்களின் வசதிக்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக ரோப்கார் சேவையை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ranipet மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் தொன்மையான திருக்கோவிலாகும். திருக்கோவில் எழுநூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்ட செங்குத்தான மலையாகும். இம்மலையில் நரசிம்ம சுவாமி யோக நிலையில் அமர்ந்தபடி பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்து வருகிறார். திருக்கோவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். யோக நரசிம்மரை தரிசிக்க வேண்டும் என்றால் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து படிகள் ஏறி சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் படியேறி சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியாத நிலையில் சிரமப்பட்டனர். எளிய முறையில் பக்தர்கள் அனைவருக்கும் சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் ரோப்கார் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒன்பது புள்ளி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரோப்கார் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்து தற்பொழுது முடிவு பெற்றது. மேலும் ரோப்கார் குழு உபயதாரர்கள் சார்பில் பக்தர்களின் வசதிக்காக காத்திருப்பு கூடம், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுடன் சுமார் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பக்தர்களின் வசதிக்காக ரோப்கார் சேவையினை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ரோப்கார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது. இதனை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகத் ரட்சகன், மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி, சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் ஆகியோர் பார்வையிட்டனர். இதில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.